வாங்க வாங்க.
ஆமா, வீட்டுல யாரும் இல்ல.
என்ன பார்த்தா மனுஷனா தெரியல?
நான் சொல்லித்தான் தெரிஞ்சுக்கணுமா? அதை நீயா தெரிஞ்சுக்கிட்டா சரி.
அல்ல இல்ல தெரியல, நான் தான் அப்பு.
அப்புவா? என்னையா வேஷம்?
அண்ணே, நாட்டாம அக்கா பையனை பாக்குறதுக்கு ஹாங்காங் போயிருந்தாரா? அங்க இருக்கிற சமயக்கார மாதிரியே நான் இருக்கணும்னு என்ன இப்படி மாத்திட்டாருன்னு. அது போட்டு விடுன்னு. அவங்க பொண்ணு பார்வதி பட்டணத்துல படிச்சுட்டு வந்துட்டு என்ன பார்த்து நீ சமயக்கட்டு பக்கமே வரக்கூடாதுடா அப்படின்னு.
ஏன்?
ஏன்னா அது சமயக்கலையை கத்துக்கிட்டு வந்துட்டு சமயக்கட்டை ஒரே அலங்கோலம் பண்ணுதுன்னு.
நான் உங்களை பார்க்கணும், கூப்பிடு.
அம்மா அம்மா,
என்னய்யா
உங்களை தேடி அந்த ஆளு
வந்துட்டான் அந்த ஆளு? அவன
ஸ்டவ் ரிப்பேர் காரி இல்லம்மா அவரு.
ஓ,
ஏய்யா உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லி அனுப்புறது? உங்களை விட்டு அந்த ஊர் உலகத்துல வேற ஆளே இல்லை நினைப்பா.
என்னங்க
கேஸ் ரிப்பேர் கேஸ் ரிப்பேர்னு ரெண்டு மூணு தடவை ஆள் அனுப்புனா இதோ வர இதோ வரேன்னு சொல்லி ஆளை காணோம். அப்படி இந்த ஊர்ல எத்தனை வீட்லயா கேஸ் இருக்கு?
கேஸா?
ஓ, கேஸ் சொன்னா உங்களுக்கு புரியாது இல்ல? பிளஸர் ஸ்டவ்.
பாருங்க, நான் வந்து
எதுவும் பேசாத, ஒழுங்கா வந்து கேஸ் ரிப்பேர் பண்ணு. வாங்குற கூலிக்கு ஒழுங்கா வேலை செய்யறது இல்ல, இதுல போசு வேற போசு.
பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா, ஓ
வாயா
மெதுவா மெதுவா மெதுவா. அம்மா, நான் எதுக்கு வந்தேன்னா,
என்ன தள்ளியா?
இருமா. ஆண்டவா, அம்மா, எனக்கு ஒண்ணும் தெரியாது. ம்
ஐயோ யோ, ஸ்டவ் எந்தியா?
எஸ்.
இரு, பணம் கொண்டார.
எமோ எமோ.
உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேனே, இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தீங்க என்ன மாதிரியே ஆயிடுவீங்க.
ஏய்
இந்தா உன் பணம்.
பணமா?
ம்,
அம்மாடி, நான் ஒண்ணும் கேஸ் ரிப்பேர் பண்றவன் இல்ல.
விடியா.
அம்மா கேஸ் ரிப்பேர்.
வந்துட்டா உன் பார்ட்டி, போய் ரிப்பேர் பண்ணு.
ரிப்பேர் ஸ்டவ்வுக்கு இல்ல சாருக்கு.
நீங்க தான் ரிப்பேர் பண்றவரா?
ஆமா.
கொஞ்சம் சீக்கிரமா வந்து தொலைஞ்சிருக்க கூடாதாயா? நீங்க தான் ரிப்பேர் பண்றவர்னா இவன் வேற.
நீங்க யாருங்க சார்?
நான் அம்பலாரோட மூத்த பையன்.
ஐயோ,
என் பேர் ராஜா. நான் உங்க அப்பாவை பார்க்க வந்தேன். நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டீங்க, பேசவும் விடல.
ராஜா, இந்த ஆங்காங் அண்ணாமலையை தேடி இவ்வளவு தூரம் வந்திருக்க.
நாட்டாமையா, நீங்க எப்ப ஹாங்காங் அண்ணாமலையா? நீங்க
வெறும் அண்ணாமலையா இருந்தனா ஹாங்காங் போயிட்டு வந்தோம்னு ஹாங்காங் அண்ணாமலையாவே மாறிட்டேன். என் வேஷத்தை பாத்தியா? இவன் என் புள்ள, இவனுக்கு இதுதான் வேஷம். இவ என் பொண்ணு பார்வதி, இவளுக்கு இந்த வேஷம் இல்ல.
அப்பா, இவர் கேஸ் ரிப்பேர் பண்றவர் நினைச்சு
குழப்பிட்டியா? நீ ஒரு குழப்பவாதியாச்சே. ராஜா நல்லா படிச்சவன், அம்பலகாரோட்டு பிள்ளைங்க எல்லாருமே பட்டதாரிகள். என்ன விஷயம் ராஜா?
அப்பா உங்ககிட்ட
கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி பழக்கத்தை எல்லாம் வச்சுக்கிட்டா பிரச்சனை நமக்கு தான்.
ஐயா, நீங்க உதவி பண்றீங்களோ பண்ணலையோ, எங்க நிலத்துல வேலை செய்யற தொழிலாளிகளுக்கு நாங்க நிச்சயமா விருந்து வைக்கிறோம். நாளைக்கு உங்க ஆளுங்க உங்களை குறை சொன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்ல. அம்மா சமையல் உங்க செல்வாக்க உங்க அப்பா கிட்ட பயன்படுத்தி அவர் ஒரு நல்ல முடிவுக்கு கொண்டு வாங்க.
ம்
உழைக்கிறவனுக்கு சோறு போட்டா ஹாங்காங் நீங்களும் போயிட்டு வரலாம்.
சரி. ம்
நீ ஹாங்காங் போக முடியாது.
ஆ ஆ சரியா போச்சு, போதும்.
அண்ணே, நம்ம நிலத்துல வேலை செய்யறவங்களுக்கு மட்டும் நான் சாப்பாடு போடல,
ஆ பிறகு யாருக்கு?
அந்த நாட்டாம நிலத்துல வேலை செய்யறவங்களுக்கு சேர்த்துதான் சாப்பாடு போடுறேன்.
அப்படியா?
இத பார்த்தாவது அந்த நாட்டாம திருந்தட்டும்.
எங்கடா கிளம்பிட்டீங்க?
இன்னைக்கு நம்ம தொழிலாளிகளுக்கெல்லாம் விருந்து.
தொழிலாளிகளுக்கெல்லாம் அந்த விருந்து, முதலாளிகளுக்கு இந்த விருந்து. இத கொஞ்சம் புடி.
மாமா,
அவசரப்படாத, இத நீ புடி.
ஐயோ லிக்கர்.
ஆமா, இது நிக்கர், இதுல இருந்து எடுத்த லிக்கர்.
ஆமா, இதெல்லாம் நீங்க சாப்பிடக்கூடாது. ஆமா.
அடப்பாவீங்களா, இது எனக்கு இல்லடா, உங்களுக்கு.
ஐயோ, No no, we won't.
I want. வெள்ளக்காரன் கண்டுபிடிச்ச ட்ரெயினை யூஸ் பண்றீங்க, பிளேனை யூஸ் பண்றீங்க, அவனோட ஒயினை யூஸ் பண்ண கூடாதோ? எப்படி இதெல்லாம் நடமாடும் கடைடா அது.
சோடா.
இருடா. என்ன கீழே லூஸ் ஆகுது? ஓ, இதுவா? இனிமே இது தேவையில்லை. ஏய், ஆதாமும் ஏவாளும் மானத்தை மறைக்க துணி போட கத்து கொடுத்தாங்க. இந்த தாய்மாமன் உங்க கவலையை போக்குறதுக்கு தண்ணி போட கத்து கொடுக்கறேன். ஆதாமும் ஏவாளும் இந்த தாய்மாமனும் ஒண்ணு.
மாமா,
ஆமா, குழந்தையா இருக்கும் போது பால் குடிக்கணும், பையனா இருக்கும் போது காப்பி டீ குடிக்கணும், பெரிய ஆளானதுக்கு பிறகு பிராண்ட் டீ குடிக்கணும். சிகரெட் குடிக்கிற பழக்கம் இருக்கா? ஐயய்ய, பொண்ணுங்க ஐயய்ய, இத குடிங்க, அப்படி இல்லைன்னா உயிரை விடுங்க.
மாமா,
புடிங்க, அப்படியே அடிங்க.
சரிங்க சரிங்க.
ஏய், மாமாவை நினைச்சுக்க, நீ உன் மாமியை நினைச்சுக்க.
எனக்கு
கீழே ஊத்தாதம்மா, சாம்பார இலையில ஊத்து.
அட போயா, நீ சாப்பிட்டான்னா சாப்பிடாட்டி எனக்கு என்ன?
ஏய், ஊத்துங்கடா கிணத்துல சாராயத்தை.
சாராய கடைக்காரங்க தண்ணி எடுக்கிற கிணத்துல சாராயத்தை ஊத்துறாங்க.
ஏய், ஆம்பளைங்க குடிக்க கூடாதுன்னு தானே சாராய கடையை மூடுனாங்க. வாங்கின சாராயம் வீணா போகுது, எல்லாத்தையும் கிணத்துல ஊத்து, பொம்பளைங்களும் சேர்ந்து குடிக்கட்டும்.
ஓ ப்ளூ பேபி, என்ன கார் நீ எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆமா, என் வீடு இருநூறு கிலோமீட்டர் தூரத்துலயா இருக்கு. இங்க இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தானே.
எஸ் எஸ். ஏன் டிரைவர் இல்லையா?
அப்பாவோட வெளியூர் போயிருக்கான், வர ரெண்டு மூணு நாள் ஆகும்.
அதனால கார் நீ எடுத்துட்டு சுத்துறியா? சுத்து, டயர் டயர் வரைக்கும் சுத்து. ஆமா, இது என்ன இடுப்புல தொங்குது?
வாக்மேன் வாக்மேன்.
என்ன மேன், எனக்கு என்ன இங்கிலீஷ் தெரியாதுன்னு நினைச்சிட்டியா? அதுக்கு பேரு வாக்மேன் இல்ல, வாக் உமன். கரெக்ட். ஹாங்காங்ல எல்லாம் இந்த மாதிரி தான் அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டு லட்சணமா அலைவாங்க. அவளுக்கு சொல்லு, புதுசா ட்ரெஸ் போட்டுட்டு அவ லட்சணமா இருக்கிறான். இனிமே ரெண்டு பேருமே அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டுட்டு அலையும் அலையும் அலையுங்க. கோ ஓடி.
Hi Parvathi.
Kavitha, தனியாவா வந்த?
Just a jolly ride.
ஏய் என்னடி
வர்ற வழியில ஒருத்தனை சந்திச்சேன், ரொம்ப ஸ்மார்ட்டா இருந்தான்.
ஆரம்பிச்சிட்டியா அவன் வேலைய?
இனிமே தாண்டி ஆரம்பிக்க போறேன்.
நீ சந்திச்சது யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
எப்படி?
இந்த ஊர்ல அம்பலக்காரன்னு ஒண்ணு இருக்குது. அது ரெண்டு மூணு பெத்து போட்டிருக்குது. அது அது இங்கிலீஷ் பேசிக்கிட்டு தெரு தெருவா அலையுது. அதுல ஒண்ணு உன் கண்ணுல பட்டிருக்குது.
சும்மா சொல்லக்கூடாது, செம்ம ஸ்ட்ரெங்த் அண்ட் ஸ்மார்ட்.
போடி, நீ நினைக்கிற மாதிரி இல்ல. இந்த விஷயத்துல அதுங்க ரொம்ப வீக்.
என்னது?
நான் ஒண்ணு விட்டு மாட்டிக்கிட்டு தவிக்கிறேனே.
ஏய், வண்டி இந்த பக்கம் கொண்டாடா.
அடியே, நீ பார்த்தாலும் இதான்னு சொல்லு.
இது இல்ல.
அண்ணே, நீ வீட்டுக்கு போ.
எது? சக்கரக்குட்டி, இந்த பாட்டை அக்கா கொடுத்தேன்னு சொல்லி அந்த மாமாட்ட கொடுத்துறியா?
அக்கா
தப்பு இல்லப்பா. என் தங்கம் இல்ல, என் வைரம் இல்ல, என் வைடூரியம் இல்ல, என் கோமேதகம் இல்ல,
குடு.
என் தலையெழுத்து. ஒன்ன பிடிக்க இவன்ட்டெல்லாம் கெஞ்ச வேண்டியதா இருக்கே.
இந்தாங்க லெட்டர்.
லெட்டரா யாரு கொடுத்தா? ம்,
அக்கா இதுக்கு மறுபதில் வேணும்னு சொல்லுச்சு. இந்தா தொழில். அக்கா
ஏண்டா இதுக்கு முன்னாடி நீ எனக்கு லெட்டர் கொடுக்கல?
நல்ல வேலை லெட்டரை குடுக்கலையான்னு கேட்ட, அவரையே கூட்டிட்டு வரலையான்னு கேட்காம இருந்தியே. இந்தா உனக்கு ஒரு பாட்டு, எனக்கு ஒரு பாட்டு, நம்ம அப்பாவுக்கு ஒரு பாட்டு. நம்ம குடும்பத்தையே பாட்டு பைத்தியம் ஆக்கிட்டார்.
உங்கள் எண்ணத்தில் பேனாவும் பேப்பரும் இணைய உங்கள் கையெழுத்து அழகாக இருக்கின்றது. தலையெழுத்து. நீங்க இதுவும் சொல்லுவீங்க, இதுக்கும் மேலையும் சொல்லுவீங்க, நீங்க இதுவும் சொல்லுவீங்க, இதுக்கும்.
ஏய் என்னடி
வாடி வா. என் நிலைமை இப்படி.
இத பாரு,
எப்படி இத பிடிச்ச?
இது போலரைட் கேமரா, உடனே படம் பிடிக்கும்.
நீ இத பிடிச்ச, இந்த ஆளுக்கு ஒன்ன பிடிக்கணுமே.
அது ரொம்ப சுலபம்.
நான் படுற அவஸ்தை உனக்கு எங்க தெரிய போகுது? நான் ஒரு ஆளுக்கு காதல் கடிதம் எழுதுனா பதில் வந்திருக்கு இப்படி. பாரி பார் பார் பாரு பாரி.
என்ன பாய், கார் ஒண்ணு வந்து நிக்குது, யாரு வராங்க?
காரு, அதுல சாரு, கூட மூணு பேரு. அது யாரு?
வணக்கம் பலார. என் மருமகன் எங்க?
மருமகனா? யார கேக்குறீங்க?
ஆமாங்க, அதுதான் நம்ம ரவி. ராஜாவும் ரகுவும் இருக்கும்போது ரவிக்கு எப்படி கல்யாணம் செய்யறதுதானே யோசனை பண்றீங்க? என்ன செய்யறது, என் பொண்ணு லதாவுக்கு உங்க கடைசி பையன் ரவி தானே பொருத்தமா இருக்கான்.
ஐயா, நீங்க யாரு, எங்க இருந்து வரீங்க? என் பிள்ளைங்களுக்கு பொண்ணுங்க தேவைன்னு நான் விளம்பரப்படுத்தவே இல்லையே. அதுவும் இல்லாம எங்க குடும்பத்தை பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்?
இந்த வாரம் ஆனந்த விகடன்ல உங்க குடும்ப படம் தான் அட்டப்படம், பாருங்க.
ஐயோ ஐயோ, கொஞ்சம் லேட்டா வந்துட்டேன். சீக்கிரமா வந்திருந்தா என் போட்டோவும் அட்டப்படத்துல வந்திருக்கும்.
இது வார பத்திரிக்கை தானே, தின பத்திரிக்கையிலேயே உன் போட்டோ வரும்படியா செய்யறேன்.
எப்படி அப்படியே கொலை பண்ணாலும் முதல் கொலை உங்களை தான்.
ஒரு கொலை பண்ண.
நான் மேட்டுப்பாளையம் மணிமங்கலம் ஜமீன். உங்களை பத்தி பத்திரிகையில படிச்ச உடனே என் பொண்ண இந்த வீட்லயே கொடுக்கணும் முடிவே பண்ணிட்டேன். உங்க குடும்பத்துல பொண்ணை கொடுக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். உங்க ரெண்டு பையன்களுக்கு கல்யாணம் சொல்லி அனுப்புங்க. உங்க மூணாவது பையனுக்காக என் பொண்ணு காத்துக்கிட்டு இருப்பா.
ஏய்,
இவன் என்ன அம்பலகார குடும்பத்தை சினிமா கொட்டைன்னு நினைச்சானா? அட்வான்ஸ் புக்கிங்ல பிக்ஸ் பண்றான்.
அவுட் பாஸ், சும்மா இரு.
இந்தாங்க.
நானு யார் படம் பிடிச்சா?
அந்த அக்கா.
நீங்களா?
உங்களை பார்த்த அன்னைக்கே எனக்கு உங்களை பிடிச்சு போச்சு. அதனாலதான் உங்களுக்கு தெரியாமலேயே நான் உங்களை படம் பிடிச்சேன்.
உங்க கைப்பட்ட உடனே நான் ரொம்ப அழகாயிட்டேன். ஐ மீன் இந்த போட்டோ.
அழகா இருக்கிறவங்களை மட்டும்தான் இந்த கவிதா படம் பிடிப்பா.
Thank you. ஆ, நாம இங்க பேசுறத யாராவது பாத்துருவாங்க. நான் வரேன், அப்புறமா சந்திக்கிறேன்.
கொஞ்சம் நில்லுங்க, நாளை கோவில சந்திக்கலாம், வரீங்களா?
கோயில்லையா?
ம் ஆ வரும்போது உங்க அண்ணனையும் கூட்டிட்டு வாங்க.
அண்ணனையா? அவர் எதுக்கு?
இத பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சு நம்ம கல்யாணத்துக்கு அவர் தடையா இருக்க கூடாதுல்ல?
நம்ம கல்யாணத்துக்கு அவர் ஏன் தடையா இருக்க போறாரு?
புரியாத ஆளா இருக்கீங்களே. அவருக்கு பொண்ணு கிடைக்கிற வரைக்கும் நம்ம கல்யாணம் நிற்கும்ல.
அடேங்க அப்பா, பயங்கர கால்குலேஷன்.
இவன் பரவாயில்ல, கொஞ்சம் விவரமான ஆளுதான்.
ஆமா, ஏன் என்ன திடீர்னு கோயிலுக்கு வர சொன்ன?
அது ஒண்ணு இல்ல, தம்பிக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சுல்ல, உங்களோட வந்து வேண்டிக்கிறேன்னு பிரார்த்தனை, அவ்வளவுதான்.
எப்படி என் ஆளு வாழ தள்ளின்னு வர்றாரு பாரு.
ஐய, என்னடி இது, ரெண்டுத்துக்கும் பக்தி முத்திடுச்சு. நான் அப்படிக்கா போறேன், நீ உன் ஆளை இழு.
ம்ஹும். இவங்க போற போக்கே சரியில்லை. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஊரையே கெடுத்துருவாங்க.
அண்ணே, நீங்க கும்பிட்டுட்டு இருங்க, நான் இப்ப வரேன்.
ம் ம் சும்மா நான் உங்களை சொல்றேன், சாமியை சொல்றேன்.
வணக்கங்க.
சாமி சாமி
தெரியும். ஏன் சார், அவர் யாரு?
ஐயரு.
ஐயோ, அவர் இல்லைங்க, உள்ள இருக்கிற சிலை. அவர்தான் யாருன்னு கேட்டேன்.
ஐயோ, கோயிலுக்கு வந்துட்டு சாமி பேர் கூட தெரியல.
ஆமா, அவர் என்ன பெரிய எம்ஜிஆரா சிவாஜியா எல்லாருக்கும் தெரியறதுக்கு?
இது சிவன் பார்வதி, அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, விநாயகர் முருகன். ஒரு நாள் நாரதர் ஒரு பழத்தை கொண்டு வந்து குடும்பத்தையே பிரிச்சுட்டார்.
போச்சுரா, திருவிளையாடல் கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அது நமக்கு தேவையில்ல. சிவன் பக்கத்துல இருக்கிறது யாரு?
பார்வதி
சிவனுக்கு பார்வதி என்ன வேணும்?
பொண்டாட்டி.
உங்க பக்கத்துல யார் இருக்கா?
இவ்வளவு நேரம் என் தம்பி இருந்தா, இப்பதான் எங்கேயோ போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா. கூப்பிடட்டுங்களா? டேய்,
டியூப்லைட், டியூப்லைட்.
டியூப்லைட் எல்லாம் இப்ப போட மாட்டா, ராத்திரியில தான் போடுவா.
நான் உள்ள இருக்கிறத சொல்லல, வெளியே இருக்கிறத தான் சொல்றேன். தேடுது பாரு.
வெளியே ஒண்ணு காணுமே.
இல்ல, இது டியூப்லைட் இல்ல. டியூப்லைட் ஆவது மின்னி மின்னி எரிஞ்சிரும். இது இஸ்திரி பட்டி, ஊதி ஊதிதான் எரிய வைக்கணும். அவளுக்கு என்ன, அவ பாடு ஜாலிதான். கொடுத்து வச்சவ.
கற்பூர நீலாஞ்சன தூபம் சமர்ப்பயாமி. என்னம்மா அர்ச்சனையா?
தாத்தா, இவ்வளோ நேரம் அர்ச்சனை பண்ணியும் பிரயோஜனம் இல்ல. எதையாவது பண்ணுங்க போங்க.
உன் பேர் என்ன?
ஆ, திருவிளையாடல் சாவித்திரி, வால் நட்சத்திரம்.
நட்சத்திரம்? திருவிளையாடல் சாவித்திரி நாமோ தியானஸ்ய வால் நட்சத்திரே ஜனாயேதஸ்ய தஹாசாய நமஹ.
ஐயோ, இங்க நின்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல பைத்தியம் முடிச்சிடும்.
ஓம் நமஹ. ஓம் சர்வாய நமஹ.
யாருக்கு பிடிக்கலையா?
ஓம் பிரதப்ரயா.
என்னையா நடந்தது?
யாருக்கு தெரியும்?
ஒண்ணு இல்லைங்க.
ஒண்ணு இல்லையாங்க, வாங்க போலாம்.
உட்காருங்க, விஷயம் இருக்கு. வந்துங்க, நம்ம தோட்டக்கார மக மல்லிகாவும் முக்கோண முட்டு நிலத்துக்காரமா மகனும் தோப்புல தனியா பேசிட்டு இருந்தாங்களா?
ஏண்டா நீங்க எல்லாம் காலேஜுக்கு படிக்க போறீங்களா இல்ல பொண்ணை பிடிக்க போறீங்களா?
அம்பலக்காரையா, நீங்க தான் நான் நல்லா படிக்கிறேன்னு படிப்பு செலவுக்கு பணம் கொடுத்தீங்க. நாங்க ஒன்னா சேர்ந்து காலேஜுக்கு போனா தப்பு இல்ல, ஒன்னா வகுப்புல உட்கார்ந்து படிச்சா தப்பு இல்ல. அது எப்படிங்க தோப்புல தனியா பேசினா தப்பாகும்?
அதானே, இதுல என்ன தப்பு?
அது சரி, ரெண்டு பேருக்கு வீடே கட்டி கொடுத்துருவீங்க போட்டிருக்க.
பேசுற பசங்க ஒண்ணு அவன் வீட்லயோ இல்ல இவன் வீட்லயோ அழைச்சிட்டு வந்து பேச வேண்டியதானே. தோப்புல என்னங்க பேச்சு? நீங்க கேளுங்க.
ஏன்பா அவங்க சொல்றத நீ கேட்க வேண்டியதானே? இந்த ஊர்க்காரங்க எல்லாம் ஏன் இப்படி சொல்றாங்கன்னா, நாளைக்கு வளர்ற பசங்க இதையெல்லாம் உங்களை பார்த்து கத்துக்கூடாங்கிறதுக்காகத்தான்.
நாங்க ஒண்ணும் தப்பு பண்ணலைங்க.
அப்போ இந்த பஞ்சாயத்தை கூட்டம் நாங்க தப்பு பண்ணிட்டோமா? நீ தப்பு பண்ணலங்கிறதுக்கு என்னப்பா சாட்சி?
உங்களுக்கு நான் தப்பு பண்ணல நிரூபிக்கணும்னா
டேய் காசி,
நீ சுமார்மா. ஐயாவோட மகன் ரகுவும் நான் சொல்லுவேன், நாட்டாம வீட்டுக்கு வந்திருக்க கவிதாமாவும் தான் சாட்சி.
காசி,
ஏமா
அவங்க ரெண்டு பேரும் எங்களை போல தோப்புல தனியா சந்திச்சு பேசினாங்க. உண்மையா இல்லையான்னு அவங்களே கேளுங்க. நாங்க தப்பு பண்ணலங்கிறத அவங்களே சொல்லுவாங்க.
அட பாவி, நமக்கு படி அளக்கிற எஜமா விட்டு விஷயத்த சொல்லாதுன்னு வீட்லயே சொல்லிதானடா கூட்டு வந்தேன்.
என்னமா இது? நமக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயமா? சின்ன இடத்துல நடந்தா சபைக்கு வரும், அதுவே பெரிய இடத்துல நடந்தா மூடி மறைஞ்சிருமா?
என்ன நடந்தது?
ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. நான் என்ன சொல்றது?
என்ன மன்னிச்சிடுங்கப்பா. நாட்டாம வீட்டு பொண்ணோட நான் தான் பேசினேன்.
அவ கூட உனக்கு என்னடா பேச்சு?
அவ கூட என்ன பேசுனேன்னு உங்ககிட்ட எப்படிப்பா சொல்ல முடியும்?
வெளியே போடா. இனிமே இந்த வீட்டுல உனக்கு இடம் இல்ல.
அப்பா, இதுக்கு போய் இவ்வளவு பெரிய தண்டனையா? என்னப்பா இது?
என்ன ஒருத்தன் கேட்டான்டா, எல்லாரும் முன்னாடியும் கேட்டுட்டான். சின்ன இடத்துல நடந்தா விஷயம் சபைக்கு வந்துரும், பெரிய இடத்துல நடந்தா மூடி மறைஞ்சிடும்னு. இப்ப எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். அம்பலகாரன் தம் பிள்ளைய வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சுட்டான்.
அப்பா, எவனோ ஒருத்தன் கேட்டாங்கிறதுக்காக தம்பியை வீட்டை விட்டு அனுப்புறது நியாயம் இல்லப்பா.
இன்னும் ஏன்டா நிக்கிற? போடா வெளியே.
ரகு, நில்லு. இந்த தப்புக்காக உன்னை வீட்டை விட்டு அனுப்புறதா இருந்தா நானும் போறேன்.
ராஜா அண்ணன் இல்லாத வீட்டுல எனக்கும் இடம் இல்ல.
அண்ணனுங்க இல்லாத வீட்டுல எனக்கு என்ன வேலை?
இந்த ஹாலு, இந்த சேரு, நீங்க, இந்த தடி, இங்கே இருங்க, நானும் போறேன்.
டேய் நில்லுங்கடா, எல்லாருமா ஒன்னா சேர்ந்துக்கிட்டீங்களா? போங்கடா போங்க, நான் மட்டும் தனியா இருந்துக்கிறேன்.
அப்பா, உங்க கோபத்துல நீங்க இப்படி பேசுறீங்க. நான் சொல்றதை நிதானமா கேளுங்க. அவன் பண்ணது தப்புதான், ஆனா அவனுக்கு கொடுக்கிற தண்டனை இது இல்லப்பா. எந்த பொண்ணோட பழகுறானோ அவளையே இந்த வீட்டு மருமகளாக்குறது தான். அவன் ஒண்ணு சாதாரண வீட்டு பொண்ணோட பழகலையே, நாட்டாம வீட்டு பொண்ணோட தானே. ரவிக்கு முடிவு பண்ண மாதிரி இவனுக்கும் முடிவு பண்ணிடுவோம்.
அக்கா அக்கா, இஸ்திரிப்பட்டி வருது.
இங்கயா? இரு வரேன்.
இங்கதான்.
வாங்க, என்ன விஷயம்?
அப்பாவை பார்க்க வந்தேன்.
அவர் இங்க இல்ல, வெளியே போயிருக்காரு. விஷயத்தை என்கிட்டயே சொல்லுங்க.
அது எப்படி நான் உங்ககிட்ட இத பத்தி பேச முடியும்?
பரவாயில்ல சொல்லுங்க.
எல்லாம் உங்க கல்யாண விஷயம் தாங்க. என்னங்க? ஐயோ,
இப்போ அது என்ன பத்தி உங்களுக்கு புரிஞ்சுதே?
எங்க அப்பா ரகு விசாரிக்கலன்னா எங்களுக்கு இந்த விஷயமே தெரிஞ்சிருக்காது.
எங்களுக்கா? அப்படின்னா
அதாங்க எங்க குடும்பத்துக்கே.
உங்க குடும்பத்துக்கே இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சா?
நீங்க என்னங்க, இந்த ஊருக்கே தெரிஞ்சு போச்சு.
இந்த ஊருக்கே தெரிஞ்சு போச்சா? நீங்க எதை பத்திங்க சொல்றீங்க?
அதாங்க நீங்களும் என் தம்பி ரகு காதலிக்கிற விஷயம்.
நானும் உங்க தம்பி ரகுவுமா? போச்சுடா, அப்படிதான் நீங்களும் புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஐயா பெரியவரே, உங்க தம்பி ரகு என்ன காதலிக்கல, என் ஃப்ரெண்டு கவிதாவை தான் காதலிச்சாரு. இந்த விஷயம் பேசுறதுக்காக தான் எங்க அப்பா அவளை கூட்டிக்கிட்டு அவ வீட்டுக்கு போயிருக்காரு.
தம்பி, இவ உன்னை குழப்புவா, நீ குழம்பிராத.
ஓஹோ, அப்படி ஒண்ணு நடக்குதா?
ஆ, இவ குழப்பத்துல தான் நான் தினம் அலையிறேன். ஆமா, அம்பலம் வீட்டையே ரெண்டு பண்ணிருப்பாரு, மானம் மரியாதை அது இதுன்னு புலம்பி தள்ளி இருப்பாரு.
எப்படியோ நாங்க அவரை சமாளிச்சிட்டோம், அவரும் சம்மதிச்சிட்டாரு.
சம்மதிச்சு தானே ஆகணும், புள்ள விரும்பிட்டானே. என்ன விரும்பலையா?
விரும்பிட்டான்.
அவர்லாம் விரும்புறாரு, நீ விரும்ப மாட்டேங்கிறியே.
விஷயத்தை அந்த பொண்ணோட அப்பங்கிட்ட சொன்னேன். மாப்பிள்ளை சாதாரண இடம் இல்ல, எங்க ஊர் அம்பலகாரரோட மகன். உங்க பொண்ணு உங்களுக்கு மகளா இருக்கிறத விட அம்பலகார வீட்டு மருமகளா இருக்கிறது தான் அவளுக்கு பெருமைன்னு சொன்னேன். அவ்வளவுதான். அடுத்த வாரம் குடும்பத்தோட உங்க வீட்டுக்கு சம்பந்தம் பேச அவங்க வர்றாங்க. இந்த ஆங்காங் அண்ணாமலையும் வருகிறான். நோ, வருகிறார்.
ரொம்ப நன்றிங்க.
அப்பா, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. அடுத்த வாரம் பொண்ணு வீட்டுக்காரங்க சம்பந்தம் பேச வராங்க.
என்னங்க, பெரியவனுக்கு ஒரு பொண்ணை பாத்துட்டா மூணு கல்யாணத்தையும் ஒன்னா பண்ணிடலாம்.
<laughs> மீனாட்சி, நாம யாரையும் தேடி போக வேணாம். நம்ம பிள்ளைங்களை தேடி பொண்ணுங்க தானா வரும்.
ஏன் இப்படி குறுக்க நிக்கிற? வழி விடு,
முட்டாளுங்களுக்கு நான் வழி விடுறது இல்ல.
நான் விட்டுருவேன். என்னம்மா இது? யாராவது பார்த்தா என்ன சொல்லுவாங்க?
யார பத்தியும் எனக்கு கவலை இல்ல. இன்னைக்கு எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும்.
என்னது?
நான் உங்களை காதலிக்கிறேன்.
காதலிச்சுக்கோ,
ஐயோ, உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறேங்க.
கல்யாணம் பண்ணிக்கோ.
என்னங்க ஆச்சு உங்களுக்கு? நீங்களும் எப்படி எல்லாம் பேசுறீங்க? என்னால நம்பவே முடியலங்க. நம்ம கல்யாணத்துக்கு எப்பங்க வச்சுக்கலாம்?
அதானே, எப்ப வச்சுக்கலாம்?
என்ன ஏங்க கேக்குறீங்க?
நீதானே எல்லாத்தையும் சொன்ன, நீ அதுக்கு ஒரு முடிவு எடுத்துரு.
என்ன காதலிக்கலையா? என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா? வேற யாரதாங்க கல்யாணம் பண்ணிப்பீங்க?
எங்க அப்பா சொல்ற பொண்ணத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஏன் சார் காலையில உங்க அப்பா கேட்டா டிஃபன் சாப்பிட்டீங்க, உங்க அப்பா சொன்ன ட்ரெஸ்ஸா போட்டீங்க, உங்க அப்பா சொன்ன படிப்பா படிச்சீங்க. இதுக்கெல்லாம் நீங்களே முடிவெடுக்கிறீங்க. ஆனா கல்யாணத்துக்கு மட்டும் சின்ன புள்ள மாதிரி ஏன் சார் அப்பா தான் முடிவெடுக்கணும்னு சொல்றீங்க.
இந்தமா என்ன இடிச்சுக்கிட்டே இருக்க? நான் தான் முதல்ல சொல்றேன், சொல்லுமா.
இதுதானே உங்க முடிவு?
ஆமா,
உன்னை ஏமாத்துறதை விட உங்க அப்பனை ஏமாத்திடலாம். வரேன்.
உன்னை புரிஞ்சுக்காம இல்ல, குண்டம் நல்லா சுத்து தலை. என்ன காதலிக்கணும்னா கஷ்டப்படணும், தவம் கிடக்கணும். அவ்வளவு சீக்கிரம் நான் உனக்கு கிடைச்சிருவேனா? ம்.
ஏய் ஏ ஒண்ணுதாப்பா, இந்த பக்கம் வா. எல்லாத்தையும் ஒரே சீரா சீரா அடிக்க வைங்க. இந்த பக்கம்.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
என்னம்மா திடீர்னு மாமா?
அப்படி கூப்பிட்டா தப்பு இல்லன்னு நினைக்கிறேன். வருஷம் வருஷம் என் பிறந்த நாளைக்கு எங்க அப்பா கால்ல விழுந்துதான் ஆசீர்வாதம் வாங்குவேன். இந்த வருஷம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டும்னு நினைச்சுதான்.
மகராசியாரம்மா,
இருங்க மாமா, நான் இன்னும் முடிக்கல. இந்த வருஷம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டும்னு நினைச்சுதான் உங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறேன்.
சீக்கிரம் கல்யாணம் ஆகி நல்லா இருக்கணும்.
என்னை எப்ப மாமா முறைப்படி உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக போறீங்க?
என்னது முறப்படியா?
எங்க அப்பாட்ட சொன்னேன், அவருக்கு புரியல. உங்ககிட்ட சொல்றேன், உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
புரியுதும்மா, நல்லா புரியுது. எங்களை போல பெரியவங்களுக்கு புரியாத பல விஷயங்களை உன்னை போல சின்னவங்க நல்லா புரிய வச்சிருந்தீங்களே. <laughs> சரி, நானே வந்து உங்க அப்பா கிட்ட பேசி முறைப்படி உன்னை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்.
சரி மாமா.
மீனாட்சி.
உங்க அப்பா சம்மதம் தானே வேணும்னு கேட்ட, இப்ப வர உங்ககிட்ட.